1வது வசனத்துல கர்த்தர் நோவாவையும் அவன் குமாரரையும் ஆசீர்வதித்து. அப்படின்னா நோவாவுக்கு நல்லா தெரியுது, இப்ப நான் என்னதான் என் இளைய குமாரன் சபிச்சாலும் அந்த சாபம் என்ன செய்யாது, அவன் மேல நிக்காது. ஏன் நிக்காதுன்னா கர்த்தர் அவனை ஆசீர்வதிச்சிட்டார். சரி, இவனை விட்டுருவான், இவனுக்கு அடுத்து யாரு சேஷ்டபுத்திர பாகம்? அவன் பையன் கானான், அவனை சபிச்சிருவான். அந்த ஆசீர்வாதத்தை அவ்வளவு வல்லமை இருக்குமானால், கர்த்தர் ஆசீர்வத்தவனை நோவாவால் சபிக்க முடியாதானால், கர்த்தர் ஆசீர்வாதத்தை உங்களையும் என்னையும் இந்த பூமியில் இருக்கிற எந்த மனுஷனும் சபிக்கவே முடியாது. அத்தனையும் நம்ம மேல உள்ள ஆசீர்வாதம் தான். அத்தனையும் ஆசீர்வாதம் தான். எப்படிப்பட்ட பாரு ஆசீர்வாதம் பாருங்க. ஆனால் இந்த ஆசீர்வாதம் அவனுக்கு சும்மா வரல தெரியுமா? அந்த இடத்துல ஒரு ஆண்டவர் ஒரு அழகாக ஒரு கேள்வி கேட்பாரு, வாசிங்க. இப்போ 26 அவன் கேட்குறான், நீர் என்னை ஆசீர்வாதத்தால் ஒழிய உம்மை போக விடேன்.
போக விடேன்.
அடுத்தது
அவர் உன் பேர் என்ன என்று கேட்டார்.
ஏன் இவருக்கு தெரியாதா? தெரியும், இவருக்கு தெரியும்ல. இவன் என்ன சொன்னான்?
யாக்கோபு என்றான்.
இந்த இடத்துல அர்த்தம் புரியுதா உங்களுக்கு ஏதாவது? ஆக்சுவலாக யாக்கோபு ஆசீர்வாதத்தை ஈசா கிட்டேருந்து வாங்கும்போது இதே கேள்வியை ஈசாக்கு கேட்பான், மகனே நீ யார் அப்படின்னு கேட்பான். இதே யாக்கோபு சொன்னா நான் ஏசான்னு சொன்னான். இவன் தானே சொன்னான். இப்போ திருப்பி தகப்பன் கேட்குறாரு, பரம தகப்பன் கேட்குறாரு, உன் பேர் என்னான்னு கேட்குறாரு. ஏன் நீ முன்னாடி பேரை மாற்றி சொல்லி ஆசீர்வாதத்தை வாங்கிட்டு வந்த, இப்போ உன் பேர் என்ன? இப்போ சொல்கிறான், நான் யாக்கோபு, இப்போ நான் உன்னை ஆசீர்வதிக்கிறேங்கிறார். பல நேரத்தில் நாம் ஆசீர்வாதத்தை தந்திரமாய் வாங்கியிருக்கலாம், குறுக்கு வழியில் வாங்கியிருக்கலாம், ஒருவேளை யார் வேணால் சொல்லியிருக்கலாம், அவங்க சொன்னதுனால வாங்கியிருக்கலாம். ஆனால் ஆண்டவர் கேட்குறாரு, அந்த ஆசீர்வாதம் அல்ல, இப்போ நான் உன்னை ஆசீர்வதிக்கிறேன். அந்த ஆசீர்வாதத்தை வாங்கின நீ ஊரை விட்டு ஓடுன. அவங்க அப்பா கிட்ட ஆசீர்வாதம் வாங்கினதானே ஊரை விட்டு ஓடுனா. உங்க அப்பா கிட்ட ஆசீர்வாதத்தை பேரை மாத்தி சொல்லி வாங்கின, ஊரை விட்டு ஓடுன. இப்போ உன் பேர் என்ன? யாக்கோபு. உண்மையை சொன்ன, இனி நீ ஊருக்குள்ள போலாங்கிறார். அதுக்கப்புறம் தான் அவன் எங்க புறப்பட்டு போறான்? ஊருக்குள்ள போறான். தப்பான விதத்தில் வாங்கின ஆசீர்வாதமா இருந்தாலும் நீ ஊரை விட்டு ஓடுற நிலைமை வரும். சில நேரத்தில் உண்மையை சொல்லுவதனால பிரச்சனை வரும் நீ நினைச்சினா, கர்த்தர் சொல்றாரு, இல்ல, ஒரே தகப்பன் திருப்பி கேட்கிறாரு, உன் பேர் என்ன? அந்த தகப்பங்கிட்ட ஏசான்னு சொன்னவன் இந்த தகப்பங்கிட்ட சொல்றான், நான் யாக்கோபு. இப்ப சொல்றாரு, நான் உன்னை ஆசீர்வதிக்கிறேன். அந்த தகப்பன் பேரை நீ தப்பா சொல்லி வாங்கின, என்கிட்ட உண்மையா சொல்லி வாங்கியிருக்கிற. அந்த ஆசீர்வாதம் ஊரை விட்டு ஓட வச்சுச்சு, இந்த ஆசீர்வாதம் உன்னை ஊருக்குள்ள திருப்பி கொண்டு வந்துருச்சு. அல்லேலூயா. இதுதான் மெய்யான ஆசீர்வாதம். இந்த ஆசீர்வாதத்தை தான் கர்த்தர் உங்களுக்கும் எனக்கும் நியமித்து வைத்திருக்கிறார்.
நிறைய பேர் சொல்லுவாங்க யாக்கோபுனா எத்தன் அப்படின்னு. இல்லை இல்லை, யாக்கோபுனா அடிச்சுவட்டை பின்பற்றுகிறவன். ஏன்னா அவங்க குதிங்காலை பிடிச்சிக்கிட்டே வெளியே வந்தான்ல, அவங்க அண்ணன் காலை பிடிச்சிட்டே வந்தான் இல்லையா, அதனால அந்த காலை பிடிச்சிக்கிட்டு வரவேன்னு அர்த்தம். இப்போ அவர் சொல்றாரு, நீ உங்க அண்ணன் பேரை சொல்லி தானே ஆசீர்வாதம் வாங்கின, உன் பேரை சொல்லி வாங்க முடியல, இப்போ உன் பேரை சொல்லு, நான் உன்னை ஆசீர்வதிக்கிறேன். அவன் சொல்றான், நான் குதிங்காலை பிடிக்கிறவன் இல்லை, நீ தேவனுடைய ஜனம். இன்னொருத்தன் காலை பிடிச்சி வாங்கின ஆசீர்வாதம் இல்லை, இன்னொருத்தன் பேரை சொல்லி வாங்கின ஆசீர்வாதம் அல்ல. நான் உன்னை இஸ்ரவேலாய் மாத்துகிறேன், தேவனுடைய ஜனமாய் மாத்துகிறேன், என்னுடைய ஆசீர்வாதத்தை நான் உனக்கு தருகிறேன். இந்த ஆசீர்வாதத்தில் உன்னை இருந்து ஒருவனும் உன்னை தூக்க முடியாது. இப்ப யோசிச்சு பாருங்க, இஸ்ரவேலை ஆசீர்வதிக்கிறவர் உறங்குவதும் இல்லை, தூங்குவதும் இல்லை. இஸ்ரவேலை காக்கிறவர் உறங்குவதும் இல்லை, தூங்குவதும் இல்லை. இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் உங்களையும் என்னையும் ஆசீர்வதிக்க வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். பல நேரங்களிலே நாம் எது ஆசீர்வாதம் தெரியாம இருக்கிறோம். யாக்கோபுக்கு எது ஆசீர்வாதம் தெரியல. அண்ணனுடைய சேஷ்டபுத்திர பாகத்தை ஆசீர்வாதம் நினைச்சான், அதனால பகை வந்துருச்சு, அதனால கம்யூனியன் கையை விட்டு போயிடுச்சு. அம்மா சொன்னாங்கன்னு போய் அப்பா கிட்ட பேரை மாத்தி சொல்லி பொய் சொல்லி ஆசீர்வாதத்தை வாங்கினா, அது பொய் சொல்லி வாங்கின ஆசீர்வாதம். என்ன சொன்னாலும் அந்த ஆசீர்வாதம் அப்பா கிட்ட சொன்ன பொய். இப்ப இந்த அப்பா கேட்கிறாரு, உண்மையை சொல்லு, உன் பேர் என்ன? அவங்ககிட்ட நீ ஏசான்ட்ட, ஓகே ரைட், இப்ப சொல்லு உன் பேர் என்ன? நான் யாக்கோபு தான். இன்னைக்கு நான் உன்னை ஆசீர்வதிக்கிறேன், உன் பெயர் இனி இஸ்ரவேல் எனப்படுவதாக. இனி நீ ஏசாவும் இல்லை, யாக்கோபும் இல்லை, இனி தேவனுடைய ஜனம். தேவ ஜனத்துக்குரிய எல்லா ஆசீர்வாதமும் உனக்கு வந்து சேரும். எப்படியாவது குறுக்கு வழியில வாங்கிடலாம், அவரை பிடிச்சி வாங்கிடலாம். ஆண்டவர் சொல்றாரு, உண்மையை சொல்லு, நீ உண்மையை சொல்லு, உன் பேர் என்ன? நான் யாக்கோபு. இன்று முதல் நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், ஆசீர்வாதம் உனக்கு வரும். ஆண்டவரே சர்டிஃபிகேட் தூக்கி ஓரம் போடு. ஆண்டவரே ரேஷன் கார்டு அதை தூக்கி ஓரமாக போடு. ஆண்டவரே கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் அதை தூக்கி ஓரம் போய். அப்புறம் எப்படி தான் ஆசீர்வாதம் வரும்? பரத்திலிருந்து வரும். சர்வ வல்லமை உள்ள தேவன் உங்களுக்கு ஒரு சீட்டு கொடுக்கிறார்னா அதை தடுக்க யாராலையும் முடியாது. நமக்கு தான் பல நேரங்களில் அறிவு பொத்துக்கிட்டு வேலை செய்யும். அப்படியே மேலே ஆட்டுத்தோலை போத்திக்கிட்டு எப்படியும் யாக்கோபு வந்து நேராக யாக்கோபு மாதிரி பேசியிருக்க மாட்டான், கொஞ்சமாவது ஏசா மாதிரி பேச ட்ரை பண்ணியிருப்பான். இப்போ நம்ம அப்படி தானே செய்வோம். குரல் மாற்றி இந்த ஃபோன்லலாம் சிலர் பாருங்களேன், குரல் மாற்றி பேசுகிற மாதிரி பேசுவோம். பேசும்போதே தெரியும் நமக்கு அவன் தான் பேசுகிறான். அப்புறம் கேட்போம், நீ தானே கண்டுபிடிச்சிட்டீங்களா அப்படின்னு. அதான் தெரியுதே பேசும்போதே நமக்கு. அந்த மாதிரி தான் யாக்கோபு பேசும்போதே அவருக்கு தெரிஞ்சு போச்சு இது யார் தான்ட்டு. ஆனால் அவர் கேட்குறாரு, ஓ பார்க்கறதுக்கு ஏசா மாதிரியே இருக்குதே, பேசுறது பார்த்தா யாக்கோபு மாதிரி இருக்குதே. எல்லா ஆசீர்வாதமும் தகப்பன்கிட்ட போய் சொன்னான் ஏசான்னு, ஊரை விட்டு ஓடிட்டான். இப்போ தகப்பன் கேட்குறாரு, உன் பேர் என்ன? யாக்கோபு. சரி ஊருக்குள்ள வா திரும்பி. உலக ஆசீர்வாதம் ஊரை விட்டு ஓட பண்ணும், தேவனுடைய ஆசீர்வாதம் ஊருக்குள் வர பண்ணும். அல்லேலூயா. யாக்கோபின் மெய்யான ஆசீர்வாதம் அவர் கையில் இருக்கிறது, நம்முடைய மெய்யான ஆசீர்வாதமும் அவர் கையில் இருக்கிறது. அல்லேலூயா. நாம் ஜெபிக்க போகிறோம். எல்லாம் எழுந்திருக்கலாமா தேவ சமூகத்தில்? ஆண்டவர் உங்களுக்கு ஒரு உண்மையான ஆசீர்வாதத்தை வச்சிருக்கிறார். அது கீழானதல்ல, மேலானது. வானத்திலிருந்து ஒரு பிளான் உங்க மேல இருக்கு.
பரலோகத்தினுடைய திட்டம் ஒன்று உங்கள் தலைமையில் இருக்கிறது. ஆபிரகாம் இடத்தை ஆசைப்பட்டார். இந்த தேசத்தை நான் எதனால் சுதந்திரத்துக் கொள்வேன்? ஒரு நாள் அதே ஆபிரகாம் சொல்றார், இது இல்லை, இதிலும் மேன்மையான பரம தேசத்தையே நான் நாடினேன். அண்ணனுடைய ஆசீர்வாதம், அப்பாவுடைய ஆசீர்வாதம், மாமாவுடைய ஆசீர்வாதம் எல்லாத்தையும் பெற்றுக்கொண்ட யாக்கோபு ஒரு நாள் தேவனை பார்த்து கேட்கிறார், நீர் என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய உம்மை நான் விடமாட்டேன். ஏன் யாக்கோபு இவ்வளவு ஆசீர்வாதம் வச்சிருக்கிறியே? இவ்வளவு ஆசீர்வாதமும் ஆசீர்வாதம் அல்ல, நீர் ஆசீர்வதிக்கிற ஆசீர்வாதம் தான் மெய்யான ஆசீர்வாதம். ஆண்டவர் உன்னை வானத்துக்குரிய ஆசீர்வாதத்தினால் நிரப்ப விரும்புகிறார், நிரப்ப விரும்புகிறார். உங்களுக்கு விரோதமாய் உருவாக்கப்படுகிற எல்லா ஆயுதத்தையும் வாய்க்காமல் போக பண்ண போகிறார். உங்களை விரட்டிக்கிட்டு வர்றவங்க, துரத்திக்கிட்டு வர்றவங்க, ஏசா மாதிரி ஆட்கள் உங்களை கொலை பண்ண வர்றாங்க நீங்க நினைக்கிறீங்க, ராமுழுக்க தூக்கம் இல்லாமல் இருக்கீங்க, என்னை ஒழிச்சு கட்டிடுவாங்கன்னு நினைக்கிறீங்க. ஆண்டவர் சொல்றார், இல்லை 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 இல்லை, அவர்கள் எல்லாம் வந்து உன்னோடு சமாதானமாய் போவார்கள். ஏசா வந்து சமாதானமாய் போனான், லாபான் வந்து சமாதானமாய் போனான். எனக்கு தான் பயம் என்ன நடக்குமோன்னு. கர்த்தர் சொல்றார், ஒன்றும் நடக்காது, உன்னை யாரும் எதுவும் செய்ய முடியாது. காரணம், சர்வ வல்லவருடைய ஆசீர்வாதம் உன்னோடு கூட இருக்கிறது. உச்சம் தலை முதல் உள்ள கால் வரைக்கும் ஆசீர்வதிக்கிற தேவன் உன்னோடு கூட இருக்கிறார். உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படுகிற ஆயுதங்கள் வாய்க்காது. தைரியமா நீங்க சொல்லுங்க. அவன் நினைச்சான் லாபானுடைய ஆசீர்வாதம் இருந்தா நல்லா இருக்கும்னு. இப்ப அந்த லாபான் ஆசீர்வாதம் தான் அவனுக்கு பிரச்சனை. ஏசா வரானே, இதெல்லாம் கொன்னு போட்டுருவானோ, வெட்டிடுவானோ, ஆத்துக்கு அந்த பக்கம் கொஞ்சம், ஆத்துக்கு இந்த பக்கம் கொஞ்சம் மாத்தி நிக்க வைக்கிறான். ஏசாவுக்கு அந்த ஆசீர்வாதத்தில் கொஞ்சம் கொடுத்து அனுப்புறான். முன்னாடி அனுப்புங்க, ஏசாவை கூல் பண்ணுங்க. எவ்வளோ காரியத்தை செஞ்சு பார்க்கறான். ஆனா அவனுக்கு ஒன்றும் தெரியல, ஒண்ணுமே நீ தரல. ஆனா லாபானை சமாதானமாய் தேவன் போக பண்ணினார். நீ ஒன்றும் கொடுத்தாலும் கொடுக்காவிட்டாலும் உன்னை சமாதானமாய் போக பண்ணுகிற ஆண்டவர் ஒருவர் இருக்கிறார். உனக்கு பிரச்சனை வராதபடி அவர் பத்திரமாய் பாதுகாத்துக் கொள்வார். அவர் உங்க கூட இருக்கிற வரைக்கும் ஒரு கவலையும் நமக்கு கிடையாது. நம்மோடு கூட இருந்து அவர் வழக்காடுகிறவர், நமக்காக யுத்தம் பண்ணுகிறவர், நமக்காக பரிந்து பேசுகிறவர், வேணுமென்றால் நமக்காக அவரே சாபத்தை சுமக்கிறவர். அப்படிப்பட்ட ஒரு தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். ஒப்பு கொடுப்போமா தேவ சமூகத்தில்? ஆண்டவரே, இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா ஆசீர்வாதத்தை விட உங்ககிட்ட இருக்கிற மேலான ஆசீர்வாதம் தான் எங்களுக்கு தேவை ஆண்டவரே. அப்பா, அம்மா, மாமனார், மாமியார் மூலமாக வர ஆசீர்வாதத்தை விட எனக்கு உங்கள் மூலயமா வர ஆசீர்வாதம் தான் மேலான ஆசீர்வாதம். ஒப்பு கொடுப்போமா? சர்வ வல்லமையுள்ள எங்கள் தகப்பனே, இந்த அருமையான வேலைக்காய் உமக்கு நன்றி.
நீர் எங்களை ஆசீர்வதித்தால் ஒழிய வேற எந்த ஆசீர்வாதமும் எங்களுக்கு நிலையானது அல்ல ஆண்டவர். நீங்கள் எங்களை ஆசீர்வதிக்கிற தேவன், நீர் எங்களை ஆசீர்வதிக்கிற தேவன். பூமிக்கும் வானத்துக்கும் நீர் சர்வ வல்லமை உள்ள தேவனாய் இருக்கிறீர். எங்கள் மேல் வைத்திருக்கிற உம்முடைய பரலோகத்தின் திட்டத்தை, ஆசீர்வாதத்தை, பரலோகத்தின் ஆசீர்வாதத்தை எங்களுக்கு தந்து ஆசீர்வதிப்பீராக. முடிவு பரியந்தம் அதில் நிற்க எங்களுக்கு கிருபை பாராட்டும். எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே.